Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னை மூச்சு வாங்க பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? காலையிலேருந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் உட்காந்து மண் கலவை போடுறது, அப்புறம் மண்ணெல்லாம் தூக்கி ஒவ்வொரு பக்கமாக வைக்கிறது, அந்த வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கனால தான் மூச்சு வாங்க பேசுகிறேன். ஆனாலும் உங்களுக்கு அது சார்ந்த வீடியோக்கள் போடலைன்னா எப்படி, அதனால் மாடிக்கு வந்துட்டேன். இது வந்து பொங்கல் சீசன். நிறைய கரும்புகள் வாங்குவீங்க. கரும்பு சக்கையெல்லாம் நிறைய எங்கே போடுறதுனே தெரியாது. குப்பை வண்டிக்காரன்ட்டு அவ்வளோ போடுவோம். அப்படியெல்லாம் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, தோட்டம் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வேஸ்ட் ஆக்காதீங்க. நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தோம், இந்த கரும்பு சக்கையெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி காய வச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி காய வச்சு நீங்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னாக்க, இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு செடி, அது என்ன மாதிரி இருக்குது, அதுக்கு எதுக்காக இதை போடுறேன் அப்படிங்கிறத நான் காமிச்சிறேன். இது ஒரு மெத்தடு, நிறைய விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். அதில் ஒன்று தான் மல்ச்சிங், மூடாக்கு போடுறது. எல்லா செடிகளுக்கும் மூடாக்கு போடுறதுங்கிறது ரொம்பவே அவசியமானதும் கூட நம்மளுடைய மாடி தோட்டத்துக்கு. அப்போ தான் நல்லா வளரும். பட் எனக்கு நேரமின்மை காரணமாக அதெல்லாம் நான் பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு சில செடிகளுக்கு கட்டாயம் போடணும். அது என்ன ஒரு சில செடிகள் அப்படின்னாக்க, எவ்வளோ வருஷ கணக்காக வச்சுருப்பீங்க, வளர்ச்சியே இருக்காது. அப்படியே தண்ணி ஊற்றுவீங்க, உரம் போடுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. இந்த பிரம்ம கமலம் இந்த மாதிரி செடிகள் வளரவே வளராது, ஹீட்டு தாங்காமல். அதனால தான் இந்த மாதிரி நிழலில் வச்சுருக்கேன். நிழல்னா அந்த இலையினுடைய மற்ற செடிகளோட மறைவில் வச்சுருக்கேன். இதுக்கு இந்த மாதிரி நான் கம்மியாக போட்டிருக்கேன். ஃபுல்லாக மண்ணே தெரியாத அளவுக்கு நீங்கள் இந்த கரும்பு சக்கையை போட்டு மூடி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா, இதுக்கப்புறம் இதனுடைய அப்டேட் நான் கொடுக்குறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் அள்ளி போட்டுருவேன் நான். மண்ணே தெரியாத அளவுக்கு மூடாக்கு போட்டுட்டோன்னா மண் காயாமல் இருக்கும். மேலேயும் ஒரு மூடாக்கு மாதிரி நம்ம செடிகளுக்கு இடையில வச்சுருக்கிறனால இந்த ரெண்டும் சேர்ந்து வளராத செடிகள் நல்லா வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி பிரம்ம கமலம், அதுக்கப்புறம் நெய் மிளகாய், இது மாதிரியான செடிகளுக்கு வந்து க்ரீன் ஷேட்நட் தேவை. அது தேவை இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கூட மூடாக்கு போட்டு வளர்க்கலாம். அதுக்கு இந்த கரும்பு சக்கையை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றாச்சா. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படி கரும்பு சக்கையை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம இது பண்ணுறோம் பார்த்தீங்களா, மண் கலவை போடும்போது இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் நம்ம போட்டுக்கலாம். பட் நாங்கள் வந்து அப்படி போடலை, நிறைய மண் இருக்கிறனால அந்த மாதிரி பண்ணல. இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கெலாம் நிறைய மண் தேவைப்படும். அதுக்கு நாங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அரை ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு இந்த கரும்பு சக்கையை போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக தான் மண் போட்டிருக்கோம். அப்புறம் மக்க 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 நம்ம தேவைப்படக்கூடிய உரங்களையும் மண்ணையும் போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி பல மரங்கள் வைக்கிறதுக்காக நம்ம ட்ரம் ரெடி பண்ணும்போது முதல்ல கொஞ்சமாக ஒரு கால் இதுக்கு வந்து மண் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த கரும்பு சக்கையை நம்ம போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அப்படி கையோட அள்ளிட்டு வந்துடலாம். அள்ளிட்டு வந்து கரும்பு சக்கையை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு ஒரு அரை இதுக்கோ முக்கால் இதுக்கோ மண் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இது வந்து நாள் ஆக ஆக நல்லா மக்கிடும். மண்ணும் கம்மியாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் உரத்துக்கு உரமும் ஆச்சு. இந்த மாதிரி பல விஷயங்களை இது பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி நல்லா சுக்கா காய வச்சு வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் என்னென்னா, அக்கா கரும்பு சக்கை இனிப்பு இல்லை, அது போட்டிங்கன்னா இதாகிடும்ல, எறும்பு வந்துருமே, செடி வம்பா போயிடுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இருக்கிறது கொஞ்சம், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் ஒரு அரை இதுக்கு கூட இதை போட்டுக்கலாம். அரை இது அளவுக்கு கூட இந்த கரும்பு சக்கையை போட்டுட்டு அதுக்கு மேலே மண் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மக்க மக்க திரும்ப நீங்கள் மண் கலவை போட்டுகிட்டே வரலாம், உரமும் போட்டுகிட்டே வரலாம். நிறைய பேருக்கு என்னன்னா எறும்பு வந்துருமே அதனால செடி பட்டு போயிடுமான்னு கேட்குறீங்க. காய வச்சு போடுங்க, மூடாக்கா கண்டிப்பாக எறும்பு வராது, சரிங்களா? நான் இதுக்கு போன வருஷம்லாம் இது மாதிரி பயன்படுத்தியிருக்கேன். நல்ல உரம், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஈரப்பதத்தோடு போட்டுட்டிங்கன்னா தான் எறும்பு வந்துடும், அதுக்கப்புறம் ஃபங்கஸ் வரும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரியெல்லாம் இந்த மாதிரி கிடைக்கிற எல்லா வேஸ்ட்டையும் நம்மளும் உரமாக்கி செழிப்பான ஒரு அறுவடை எடுக்கிறதுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஓகேம்மா, happy gardening, take care, bye, see you.